நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எனக்கு ஃபோன் மூலமாகவும் மெசேஜ் மூலமாகவும் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, தீபாவளிக்கு ஊருக்கு போனீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. நாங்கள் இந்த டைம் தீபாவளிக்கு ஊருக்கு போகலைங்க, கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். மழை ஒரு காரணம், இன்னொன்று வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நாங்கள் தீபாவளிக்கு ஊருக்கு போகலை. பார்த்தேன் நியூஸில் இந்த மாதிரி தேனி ஃபுல்லாகவே மழை அதிகமாக வெள்ளத்தினால கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. என்ன ரீசனாக நாங்கள் கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆகி ஒரு 4-5 இயர்ஸ் மட்டும்தான் ஆகுது. பட் இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே தேனியில் தான். அந்த தேனி வீரபாண்டி சரௌண்டிங்கில் தான் நாங்கள் படித்தது இருந்தது எல்லாமே. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆகுது. ஏன்னா மோஸ்ட்லி நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து இருந்தாலுமே என்ன தேனிக்கார பொண்ணு அப்படின்னு சொன்னால் தான் இங்கே இருக்கிறவங்களுக்குமே தெரியும். ஏன்னா கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, கஸ்டமர்ஸும் சரி, நம்ம ஃபாலோவர்ஸுமே சரி, என்னை தேனிக்கார பொண்ணு தேனிக்கார பொண்ணுன்னு சொல்லி அது எனக்கு ரொம்பவே இன்னும் கனெக்ட் ஆகும். அந்த நேம் கேட்டாலே எனக்கு ரொம்ப வந்து அதோட ஃபீல் வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நியூஸில் பார்த்துட்டு நாங்கள் ஊருக்கே போகலைனாலும் அதை கடந்து போகிறது கஷ்டமாக தான் இல்லை. எல்லாரும் ரொம்ப சேஃபாக இருங்க, தேவையான மட்டும் வெளியில் வாங்க, தேவையில்லாமல் வெளியில் வர வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களையும் பெரியவங்களையும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கங்க. எங்களுக்கு ஃபோன் பண்ணி அக்கறையாக விசாரித்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா தனித்தனியாக என்னாலையும் ஆன்சர் பண்ண முடியல நிறைய பேருக்கு. ஏன்னா நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட பழகியிருந்தால் பரவாயில்ல, நமக்கு தான் அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. ஸோ எல்லாருக்கும் தனித்தனியாக ரிப்ளை பண்ண முடியல. ஸோ இதுவும் மாறும், அதுக்காக இறைவனை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஏன்னா இயற்கையோடு நம்ம போராட முடியாது. ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணணுங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறோம். சொந்தங்கள் எல்லாருமே வீட்டை விட்டு தேவையில்லாமல் வெளியில் வராதீங்க, சேஃபாக இருங்க. உங்களுக்காக நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். Thank you.